Hi friends, welcome to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சின்ன நெல்லிக்காவை வச்சு ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இங்க பாருங்க, இந்த நெல்லிக்காவை வச்சு இன்ஸ்டன்டா இப்பயே யூஸ் பண்ணி நாளைக்கே யூஸ் பண்ணலாம், இப்பவே ரெடி பண்ணி அந்த மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெல்லிக்காயை வந்து ஆவியில வேக வைக்க போறோம். நல்லா வந்து நெல்லிக்காவை கழுவி வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி இட்லி தட்டுல வந்து நம்ம ஆவிலேயே வேக வச்சிடலாம். நெல்லிக்காய் வந்து 100% வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால்வாசி வெந்தாலே போதும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம நேராக ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் நான் காமிக்கிறேங்க. தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை வேக விட்டால் போதும். ஊறுகாவுக்கு வந்து நம்ம வந்து தேவையான பொருட்கள் வந்து நம்மளே மிக்சியில் வந்து வறுத்து ரெடி பண்ணி அப்படியே போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னா இந்த 3 பொருள் போதும். வெந்தயம், அப்புறமா வந்து கடுகு, ஒரு 8 வரமிளகா. வெந்தயம் வந்து 3/4 ஸ்பூன் போதும், கடுகு வந்து 1 ஸ்பூன் தேவைப்படுங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்ல, அப்படியே வந்து நம்ம கடுகு போட்டு பொரிய விட போகிறோம். கடுகு டக்குன்னு பொரிஞ்சிடும். பொரிஞ்சிட்டோடனே நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டா போதும், ரொம்பலாம் வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வெந்தயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், அந்த டைம்ல நம்ம எடுத்துடலாம். வரமிளகா வந்து ரொம்ப வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா வந்து நம்ம அரைக்கும் போது நல்லா கொரகொரப்பாக வரத்துக்காக தான் இதை வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். சும்மா ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட்ஸ் பண்ணால் போதும். நம்ம வறுத்த இந்த 3 பொருளுமே நல்லா ஆற வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஓரளவு கொரகொரப்பாக இருக்குது, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த நெல்லிக்காய் வந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெல்லிக்காய் வாசனையாக அடிக்குதுப்பா, சூப்பராக வெந்திருக்கு. அவ்வளோதான், நெல்லிக்காவும் மசாலாவும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 100 ml அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். ஊறுகாவுக்கு வந்து நிறைய கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாதான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த மிளகா, கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காவை எடுத்து போட்டுக்கலாங்க.
இதை வந்து இப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டாலே போதும். வாசனையா இருக்குங்க, உண்மையாகவே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க விருப்பப்பட்டா இதுல வந்து கொஞ்சம் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்தா இன்னுமே வந்து 1 இயர் வச்சிருந்தா கூட இது கெட்டு போகாது. நெல்லிக்காவில் வந்து விட்டமின் சி வந்து நிறைய இருக்கு. விட்டமின் சி வந்து ஆக்சுவலாக வந்து அயன் அப்சார்ப்ஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ரொம்ப நல்லது. அதனால மறக்காம வந்து இதெல்லாம் வந்து அடிக்கடி உணவுல வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சமா வந்து நம்ம மஞ்சள் தூள் இதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு, கடுகு, எண்ணெய் இதெல்லாம் வந்து இந்த ஊறுகாய் கெட்டு போகாம பாத்துக்கோங்க. இப்போ வந்து எனக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நிறுத்திக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஏற்கனவே இந்த நெல்லிக்காவை வேக வச்சதால ரொம்ப நேரம் இதை வந்து நம்ம கிளறி விடணும்னு அவசியம் இல்லை, இதுவே போதும். அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் சூப்பரா வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு மறக்காம எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you.